நாம இப்போ இந்த காணொளியில பத்தடிமான எண்ண, அதாவது டெசிமல்னு ஆங்கிலத்துல சொல்லக்கூடிய பத்தடிமான எண்ண எப்படி ஈரடிமான எண்ணா மாத்துறது அப்படின்னு பார்க்க போறோம். ஈரடிமான எண் அப்படிங்கிறத ஆங்கிலத்துல பைனரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நாம இப்போ ஒரு நேரடி எடுத்துக்காட்டோட இந்த கணக்கை தொடங்குவோம். சரி, நான் இங்க பதிமூணுன்னு எழுதியிருக்கேன். இந்த பதிமூணு அப்படிங்கிற தசம எண்ண ஈரடிமான எண்ணா மாத்தலாம். நீங்க காணொளியை நிறுத்திட்டு முயற்சி செஞ்சு பாருங்க. சரி, நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப நாம ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சு உங்களோட விட சரியான்னு பார்க்கலாம். இப்போ கணக்குக்கு வருவோம். முதல்ல நாம செய்ய வேண்டியது பதிமூணை ரெண்டின் அடுக்குகளோட கூடுதலா எழுதணும். இது நாம நேரடியாவே செய்யலாம். இப்போ இத ஈரடிமான எண்ணா மாற்றுவதற்கு நாம எத்தனை அடுக்குகள் வரைக்கும் ரெண்டை உயர்த்தணும் அப்படிங்கிறத கணக்கிடணும். அதுக்கு நாம இங்க ரெண்டின் அடுக்குகளை எழுதலாமா? அதுல பதிமூணை விட அதிகமா வரும் வரைக்கும் எழுதணும். ரெண்டின் அடுக்கு பூஜ்ஜியம் அப்படிங்கிறது ஒன்னு, ரெண்டின் அடுக்கு ஒன்னு அப்படிங்கிறது ரெண்டு, ரெண்டின் அடுக்கு ரெண்டு அப்படிங்கிறது நாலு, ரெண்டின் அடுக்கு மூணு அப்படிங்கிறது எட்டு, ரெண்டின் அடுக்கு நாலு அப்படிங்கிறது பதினாறு. போதும் போதும், இப்ப நாம பதிமூணை விட அதிகமா வந்துட்டோம். அப்படின்னா நமக்கு பதிமூணோட மதிப்பை உருவாக்க தேவையான ரெண்டின் அடுக்குகளோட மதிப்பு கிடைச்சிடுச்சு. நாம இப்போ பதிமூணுக்கு சமமான இல்லனா அதுக்கு குறைவான ரெண்டின் அடுக்கோட மதிப்பு எது அப்படின்னு பார்த்தா பதினாறு ரொம்ப அதிகமாயிடும். அப்படின்னா எட்டு தான் பொருத்தமா இருக்கும். அதனால பதிமூணு அப்படிங்கிறத எட்டு கூட்டல் அஞ்சு அப்படின்னு எழுதலாம். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அஞ்சு அப்படிங்கிறது ரெண்டோட அடுக்கு மதிப்பு கிடையாது. அப்படின்னா அதுக்குள்ள அடங்கக்கூடிய மிகப்பெரிய ரெண்டின் மதிப்பு என்னன்னு பார்த்தா இங்க நாலு தான். அதனால அஞ்சு அப்படிங்கிறத நாலு மற்றும் ஒண்ணுன்னு மாற்றி எட்டு கூட்டல் நாலு கூட்டல் ஒண்ணுன்னு எழுதலாம். இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா ஒன்னு அப்படிங்கிறது ரெண்டின் அடுக்கு பூஜ்ஜியம் தான். இது நாம ஏற்கனவே பார்த்தோம். அப்படின்னா ஒண்ணுக்கு சமமான ரெண்டின் அடுக்கு அப்படின்னு பார்த்தா ஒன்னு அப்படிங்கிறது ஏற்கனவே ரெண்டின் அடுக்கு மதிப்பு பூஜ்ஜியம் அப்படின்னு ஆயிடும். சரி, நாம இப்போ ரெண்டின் அடுக்குகளா மாத்தி எழுதுவோம். எட்டு அப்படிங்கிறது இதோ இங்க ரெண்டின் அடுக்கு மூணு, இது ரெண்டின் அடுக்கு ரெண்டு, அப்புறம் இது ரெண்டின் அடுக்கு பூஜ்ஜியம். அப்படின்னா பதிமூணு அப்படிங்கிறது ஒரு எட்டு மற்றும் ஒரு நான்கு அப்புறம் ஒரு ஒன்றோட கூடுதல் தான். சரி, இப்போ நாம கண்டுபிடிச்ச இதை பயன்படுத்தி பதிமூணு அப்படிங்கிறத ஈரடிமான எண்ணா மாத்துவோமா? இவற்றை வச்சுக்கிட்டு ஈரடிமான இடமதிப்பை முதல்ல எழுதிக்குவோம். இதோ இது ஒன்றுகள் இடம், அதை நான் ஒன்ஸ் அப்படின்னு எழுதிக்கிறேன். இது இரண்டுகளோட இடம், அதை நான் டூஸ் அப்படின்னு எழுதியிருக்கேன். இது நான்குகள் இடம், அதுக்கு ஃபோர்ஸ்ன்னு எழுதியிருக்கேன். அப்புறம் இது எட்டுகளோட இடம், அதாவது எயிட்ஸ் அப்படின்னு எழுதியிருக்கேன். நீங்க இங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், ஈரடிமான எண்கள் அப்படின்னாலே ஒன்று மற்றும் பூஜ்ஜியம் ஆகிய இலக்கங்களை மட்டுமே கொண்டதுதான். அப்படின்னா இந்த இடங்கள்ல ஒன்று இல்லைன்னா பூஜ்ஜியம் மட்டும்தான் இடம் பெற முடியும். சரி, நாம எழுத ஆரம்பிக்கலாம். இங்க எத்தனை ஒன்றுகள் இருக்கு? ஒன்று தான் இல்லையா? ஒன் ஒன்ஸ்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. அதே மாதிரி எத்தனை ரெண்டுகள் இருக்கு? நீங்க கொஞ்சம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த விரிவாக்கத்துல ரெண்டுகளே இல்லை. அப்படின்னா பூஜ்ஜியம் ரெண்டுகள் தான் அப்படின்னு எழுதுவோம். அடுத்ததா எத்தனை நாலுகள் இருக்கு? இங்க ஒரு நாலு இருக்கு, அதனால ஒண்ணுன்னு போட்டுக்குவோம். கடைசியா எத்தனை எட்டுகள் இருக்கு? ஒரு எட்டு இல்லையா? அதனால ஒண்ணுன்னு போட்டுக்குவோம். இப்ப நாம விடைய நெருங்கிட்டோம். பதிமூணு அப்படிங்கிற தசம எண்ண ஈரடிமான எண்ணா எழுத நமக்கு ஒன்னு ஒன்னு பூஜ்ஜியம் ஒன்னு அப்படின்னு விட கிடைச்சிருக்கு.